செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயினில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. போற்றுதற்கும் அன்பிற்கும் பாராட்டிற்கும் உரிய அயலகமாக இருக்கக்கூடிய இந்த அமெரிக்க மண்ணிலே மிகச்சிறந்த தமிழ்ச்சங்கமாக, ஒருங்கிணைந்த குடும்பமாக தமிழர்களெல்லாம் கண்டு இனம் கண்டு தோளோடு தோள் சேர்த்து நின்று பூரித்து மகிழும் வண்ணம் தலைநிமிரச் செய்யக்கூடிய தமிழ்ச்சங்கமாக இயங்கக்கூடிய மினசோட்டா தமிழ்ச்சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் மிகவும் பெரிதும் விரும்பி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். Minnesota Tamil Sangam பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ வேண்டும் என்று ஒரு தமிழ் தாயாக மனமாற உளமாற வாழ்த்துகிறேன். தமிழகத்தில் இருப்பவர்கள்தான் தமிழர்கள் என்றில்லை, தமிழை அகத்திலே கொண்டிருக்கக்கூடிய மினசோட்டாவில் வாழக்கூடிய தமிழர்கள் தான் உண்மையான தமிழர்கள் என்பதை நான் பெருமையாக கண்டு மகிழ்ந்து வியந்து போற்றிக் கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைந்தது. இந்த நாள் இனிய நாள் என்று சொல்வார்கள். என்னை பொறுத்தவரை இந்த நாள் தான் சத்தியமாக உண்மையிலேயே இனிய நாளாக எனக்கு அமைந்தது. எவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சிகளை இந்த அருந்தமிழர்கள், என்னுடைய கண்மணிகள், இளம் பிள்ளைகள், சின்னஞ்சிறு சிறார்கள், வயிற்றிலே இருக்கக்கூடிய கரு கூட அசைந்து மகிழ்ந்து தமிழ் கூறி மகிழக்கூடிய ஒரு சங்கமாக இந்த தமிழ்ச்சங்கம் அமைந்திருக்கிறது என்றால் இந்த தமிழ்ச்சங்கத்திலே கூடியிருக்கக்கூடிய தமிழர்களெல்லாம் உண்மையிலே தமிழர்கள் என்பதுதான் சத்தியமான உண்மை. தமிழர்கள் கூடுவார்கள், கலைவார்கள், பேசுகின்ற பேச்சு தமிழாக இருக்காது, தங்கிலீஷாக இருக்கும். தமிழும் இல்லாமல் இங்கிலீஷும் இல்லாமல் தங்கிலீஷிலே சொல்லிக்கொண்டு நான் நடந்து வாக் பண்ணிக்கிட்டே போனேன், பஸ்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தேன், கேட்ச் பண்ண முடியல என்று சொல்லி தமிழையும் குறைத்து ஆங்கிலத்தையும் அரைகுறை நிர்வாணமாக்கி அசிங்கப்படுத்தக்கூடிய தமிழர்கள் இல்லாமல் இந்த தமிழ் மண்ணாக பெருமையாக நிமிர்ந்து இருக்கக்கூடிய மண்ணாக இந்த மினசோட்டா தமிழ்ச்சங்கத்தில் இருக்கக்கூடிய மண் மிகச்சிறப்பாக நிமிர்ந்திருக்கிறது. அதனால்தான் நேற்று மழை மிக பெருமையாக பூரிப்போடு பெய்தது என்று கருதுகிறேன். ஏன் என்று கேட்டால், நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்பார்கள். நல்லார் ஒருவர் இல்லை, பல பேரும் இங்கே கூடியிருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இங்கே அற்புதமாக அவ்வப்பொழுது மழை பெய்கிறது.
அங்கே தமிழகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்கள் பேசக்கூடிய பேச்சும் உணர்வும் மாறி போனதால் தான் தண்ணீருக்காக கர்நாடகத்தை கையேந்தி நின்று பிச்சை வாங்கி கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையாள சகோதரரோடு மல்லு கட்டி கொண்டிருக்கிறோம். தெலுங்கானர்களோட மாட்டாடுவதற்கு பதிலாக அவர்களிடம் ஏச்சு வாங்கி கொண்டிருக்கிறோம். இங்கே உங்களுக்கு மழை பெய்து மனம் குளிர செய்கிறது என்றால் உண்மையிலேயே மனமொருமித்த தமிழர்களாக நீங்கள் சத்தியமான உணர்வோடு வாழ்வதால் தான் இந்த மண் தழைத்து நிற்கிறது. நீங்களும் மிகச்சிறப்பாக ஆழம் கட்டி மழை பெய்வது போல மிக அற்புதமான குடும்ப வாழ்க்கை மேற்கொண்டு வாழ்கிறீர்கள். இதை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே ஒரு தமிழச்சையாக நான் மனமகிழ்ந்து சிறந்து என் உளமாற பூரித்து நிற்கிறேன். உண்மையிலே பார்த்தேன். இது எதுக்காக இவ்வளவுனா சுத்தி வளைச்சு பேசுறேன் அப்படின்னு சொன்னா என்ன பேசுறதுனே எனக்கு தெரியல. சுந்தரமூர்த்திக்கு எனக்கு முன்ஜென்மத்து பகை எதுவுமே இல்லை. அந்த தம்பிக்கு எனக்கும் கொடுக்கல் வாங்கல் இல்லை. ஆனாலும் அலைபேசியில் என்னை அழைத்தார். அம்மா நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு தெரியுது, நீங்க சிறப்பு விருந்தினரா வரணும். எனக்கு ரொம்ப பெருமை. எனக்கு என்ன, நம்ம இப்ப தமிழகம் பூராவும் சொல்லி அதுவும் அயல்மண்ணிலேயும் சென்று நான் தமிழை பற்றி பேசியவள், எல்லா இடத்திலும் அவன் பட்டிமன்றம் பேசியவள். 8ஆம் உலகத்தமிழ் மாநாட்டில் இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய அம்மையார் அன்றைக்கு முதல்வராக இருந்த பொழுது நான் பேசிய பேச்சை கேட்டு 20 மணி துளி பேச்சை 40 மணி நேரம் 40 மணி துளியாக பேச சொல்லி நீட்டித்து, அது மட்டுமின்றி சிறந்த பெண் பேச்சாளர் என்று சொல்லி என்னை பாராட்டி எனக்கு 3 பவுனிலே தங்க வளையல் பரிசளித்து மகிழ்ந்தார்கள். அந்த தமிழகத்திலே பெற்ற அந்த மகிழ்ச்சியை விட சுந்தரமூர்த்தி என்னை அழைத்தது உங்கள் வாயிலாக உங்கள் அனைவரோடு ஒருமித்த மன உணர்வோடு என்னை அழைத்த அழைப்பு உண்மையிலேயே பெருமிதத்தை தந்தது. அதனால வந்து பேசத்தான் போறோன்னு வந்தேன். ஆனா என்னை இப்படி பழிவாங்க கூடாது. உசிலம்பட்டி பெண் குட்டியை பார்த்து கைப்பிடித்த நம்முடைய தம்பி சுந்தரமூர்த்தி அவர்கள் செய்த செயல் மிக கொடுமையான செயல். 2 நாள் விருந்த போட்டு என்னை கவனியோ கவனின்னு கவனிச்சு, அம்மா நீ பேசுற பேச்செல்லாம் ஒரு பேச்சாம்மா. அங்கேருந்து வந்து பார்க்கறேன் ஒரு புள்ள, அங்கேருந்து அத்விகான்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை பார்த்தா உடம்பு முழுக்கவும் தமிழாவே கொட்டுது. அந்த தமிழுங்கிற வார்த்தையை நம்மால சொல்ல மாட்டோம் ஒழுங்கா. வாய பயம்பான், ஏம்மா இப்படி வாய பயம் வியாயக்கிழமைம்பான், 80ன்னு சொல்ல தெரியாது, 80ம்பான் நம்மாள். தலைநகரமாக இருக்கக்கூடிய தமிழகத்தின் தலைநகரம் சென்னை. அங்க போய் இறங்கினதுமே அருமையான தமிழ் சொல்கள். என்னம்மா இஸ்துக்கினே போய்கினா கீரியா கஸ்மாலம், என்னம்மா டபாக்கிற விருந்தாளிக்கு பிறந்தவன ஒதுங்கு ஒதுங்கு ஒதுங்கும்மா. இதெல்லாம் நம்ம தமிழகத்தின் தலைநகரில் கேட்கக்கூடிய தமிழ் சொற்கள். இன்னாமே டபாய்க்கிறேம்மா, கஸ்மாலம்மா, சாவு கிராக்கி அப்படிமா. அப்பதான் ஏறி கல்யாணத்துக்காக மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு பொண்ணு பார்க்க கிளம்புவோம். சாவு கிராக்கி வீட்டில் சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு ஏன் அப்படிமா, உன் மூஞ்சில பீச்சாங்கைய வைக்கேம்மா. இதெல்லாம் நமக்கு கேட்கிற வார்த்தை.
தமிழகத்தின் தலைநகரத்துல தமிழ் அப்படி கொஞ்சி விளையாடும். ஆனா இங்க இறங்கின உடனே இந்த அத்விகா அந்த குட்டி பிள்ளை அது வந்து பேசுது. அது பேசி தமிழ் பள்ளியை பத்தி எவ்வளவு அற்புதமா. இன்னொன்னு வந்து அப்படி மறந்த மாதிரி தெரியுது, அது மறக்கல, நமக்கு மண்டையில அடிக்குது. அக்ரெடிடேஷன் வார்த்தை எனக்கு இங்கிலீஷே வராது. எனக்கு ஏன் இங்கிலீஷ் as I am suffering from fever please grant me leave சொல்லி தான் பழக்கம் எனக்கு. இந்த அக்ரெடிடேஷனை எங்க கண்டுபிடிச்சதுன்னு தெரியல. அதை அழகா சொல்லி, அதை சொல்லி கடைசியில சொதப்புமோன்னு பார்த்து அப்படி பயந்துகிட்டே இருக்கேன். அழகா சொல்லி நம்ம பள்ளிக்கு கிடைக்கும் போது நல்லா வாழ்த்தா சொல்லி அந்த பிள்ளை இன்னொரு பிள்ளை வந்து சொல்லுது. இதெல்லாம் இயல்பான உணர்வோடு பேசக்கூடிய பேச்சை தவிர நாடகமாக ஒரு புனைதலாக இருக்கக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி சத்தியமாக அமையவில்லை. அதற்காகவே உயிரோடு உணர்வோடு கலந்த தமிழ் பாரதிதாசன் பார்த்தா மகிழ்ந்து போவார். அப்படி ஒரு அற்புதமான மேடை. சென்னை 6,00,028ன்னு ஒரு தமிழ் படம் வந்தது, நீங்க பார்த்துருப்பீங்க. அதை முழுக்க முழுக்க அது என்னமோ படமா என்னமோன்னு போய் பார்த்தேன். பார்த்து அந்த படத்துல என்ன நடக்குதுன்னா, கிரிக்கெட் விளையாட்டு ரொம்ப அற்புதமா அந்த இயக்குனர் எடுத்திருப்பான். அந்த இவருடைய கங்கை அவருடைய பையன் ரொம்ப அற்புதமா அந்த படத்தை எடுத்திருப்பான். அதுலலாம் ஒன்றும் கிளைமேக்ஸாக ஒன்றும் கிடையாது. இவன் அந்த அணிக்கு இந்த அணிக்கு போட்டி வச்சு ஜெயிச்சு முடிச்ச பிறகு கடைசியில ஒரு அணியோட மோத போவாங்க. எந்த அணின்னு பார்த்தா எல்லாம் குட்டி பசங்களா நின்றுக்கிட்டு அப்படியே வச்சுட்டு இவன் பேட்டை அவன் பிடுங்கி வச்சிருப்பான். அந்த பேட்டை வச்சு காட்டி சேலஞ்சு பண்ணுவான். குட்டி பையங்களோட மோதுற மாதிரி அந்த கிளைமேக்ஸோட கடைசியில ட்விஸ்ட் வச்சு முடிப்பார் அந்த சென்னை 6,00,028 இயக்குனர். அது மாதிரி நான் ரொம்ப பெருமையா உட்காந்துக்கிட்டே இருந்தேன். அத்விகாவையும் கொண்டு வந்து விட்டு வரிசையா அங்கேருந்து ஒவ்வொருத்தரையா மாலினி சுந்தரமூர்த்தி அது வந்து தமிழ் பள்ளியை பத்தி ஒவ்வொருத்தரும் பெயர், பிள்ளைகளுடைய பெயர் தெரியல. இதெல்லாம் பத்தாதுன்னு இவங்களாவது தமிழ் பூர்வீக குடி ஒரு அம்மா பட்டுப்புடவை பச்சை பட்டுடுத்தி அழகாக பொட்டு வச்சு அங்கேருந்து வந்து புல்லாங்குழலை வாசிக்குது ராதை கிருஷ்ண தேடி. எனக்கு இப்பதான் தெரியுது ஏன் கிருஷ்ணன் காணாம போனார்னு. யமுனை நதியோர இருக்க வேண்டிய கிருஷ்ணரை ஏரிக்கரையை சுத்தி சுத்தி நிக்க வச்சிருச்சு அந்த அம்மா. எவ்வளவு அற்புதமான இசை. நீங்க தமிழர்களை தமிழ் பேச வைக்கக்கூடிய சிறப்புடைய சங்கம் அல்ல Minnesota Tamil Sangam. அயல் மண்ணிலே இருந்தால் நாம் கருதப்படக்கூடிய அந்நியர்களை கூட இழுத்து வைத்து கட்டி வைத்து அவர்களையும் மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய பாடல்களை இசைக்க வைத்த சங்கம் நம்முடைய Minnesota Tamil Sangam. அது யாருக்கு அந்த பெருமை கிடைக்கும்? அவங்க வந்து வணக்கம் சொல்றாங்க, அம்மாங்கிறாங்க, கோயம்புத்தூர் மருமவன், அது அவ்வளவு பெருமையா அவங்க பேசுறாங்க, அவ்வளவு அற்புதமா அவங்க ஒவ்வொருத்தரும் அந்த சிறப்பு. அதை விட எனக்கு என்ன வேடிக்கைன்னா, எங்க ஊர்ல நம்ம ஊர்ல பாட்டெல்லாம் மே மாதம் 21 மேஜரானேன் இது டங்கங்க டங்கான்னு குதிப்பாளுங்க. ஒய்டிஸ் கொலை வெறி கொலை வெறிடின்னு ஒரு பாட்டு வேற அதுல. இங்க அந்த பாட்டெல்லாம் இல்லாம 5 நிலங்களை பத்தி, முல்லை மருதம் நெய்தல் பாலை குறிஞ்சி அந்த நிலங்களை பத்தி வந்து பாடுறாங்க, ஆடுறாங்க. ஆடுறது சின்ன பிள்ளை ஆடுதுன்னு பார்த்தா கல்யாணம் ஆகி ஐடியில வேலை பார்க்குறவங்க ஒய்ஃபெல்லாம் பிரமாதமா அடி நொறுக்கிட்டாங்க. அந்த காலத்து சரோஜா தேவெல்லாம் தோத்து போனான். அது சிக்கி சிக்கி ஆடும்போது எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கிறது. எங்க வீட்டுக்காரங்க இல்லையே, நம்மளும் ஒரு ஆட்டம் போட்டுடலாமே தோணுது எனக்கு. அப்படி நம்மளை மயக்கிறாங்க. அவ்வளவு அற்புதமா இல்லை என்ன அவங்கெல்லாம் ஆடக்கூடிய ஆட்டங்கள். இந்த 3 பெண்கள் பரதநாட்டியம் என்ன, இசைக்கூத்து என்ன, இதை விட பையன் தம்பிகள் இளைஞர்கள்லாம் சேர்ந்து சிலம்பாட்டத்தை கையில் எடுத்தாங்க. ஏன் சிலம்ப கையில் எடுத்தாங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. கண்ணகி சிலம்ப கையில் எடுத்தா, இவங்க ஏன் சிலம்பத்தை கையில் எடுத்தாங்கன்னா, போற போக்குல இந்த பெண்களை வெற்றி கொள்ள வேணும்னா வாயில பேசி ஜெயிக்க முடியாது, ஒரு சிலம்ப வித்தையாக வச்சு பயன்படுத்தலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவ்வளோ அற்புதமா இந்த வித்தையை கொஞ்சம் எங்க உங்க ஊர்ல இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்களாம் அடி வாங்கி செத்துக்கிட்டு கிடக்கிறான். ஒன்றும் இல்லைங்க, என்கிட்ட படித்த பையன் ரொம்ப காதல் திருமணம் பண்ணிக்கிறேன்னு பண்ணிக்கிட்டு என் தலைமையில அம்மா நீங்க வந்து வாழ்த்தணும்னா, டேய் ஊர்ல கீர்ல தெரிஞ்சா அடி சாத்தி விடுவாங்கடா. இல்லைம்மா எல்லாரும் சம்மதிச்சாலும் சம்மதிக்கலான்னு கவலை இல்லை, காவல்துறையில கை நாட்டு வாங்கிட்டு வந்துட்டு நீங்க வந்தே சேருங்கன்னா என் தலைமையில காதல் கல்யாணம் நடத்தி முடிச்சுட்டான். ரொம்ப மனமொத்த தம்பதிகளா இருப்பாங்கன்னு திருப்பூருக்கு நிகழ்ச்சிக்கு போன போதும் அவன் வீட்டு பக்கம் போறேன், போட்டு பொண்டாட்டி போட்டு கும்பு கும்புன்னு கும்பிக்கிட்டு இருக்கான் வாசப்படியில் வச்சு. நான் கேட்டேன், ஏன்டா ரமேஷ் இந்த அநியாயம் பண்ண, காதலிச்சு தானடா கல்யாணம் பண்ண, அவளை நடுத்தருவில் இழுத்து போட்டு அடிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லையான்னு. சும்மா நிறுத்துங்கம்மா, வயிற்றுல கலப்பாதீங்க, நேற்று ராத்திரி முழுக்க உள்ள விட்டு அடிச்சா அப்ப யார் வந்து என்ன காப்பாத்துனா, நீங்களா காப்பாத்துனீங்க, வயிற்றுச்ச பொறுக்க முடியாம வழியில போட்டு இழுத்து அடிக்கிறேன்னு. இப்ப அந்த அளவுக்கு கைகலப்பாயிடுச்சு அங்க பெண்கள் ஆண்களுக்குள்ள. இதுல கொஞ்சம் முன்னேற்றம் அடைந்துதான் நம்ம ஐடி இளைஞர்கள் பார்த்தாங்க. மவுசு பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் பத்தாது, மவுசு வராது, சிலம்பமும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தமிழர்களுடைய பழங்கலைகள் அவற்றுள் ஒன்றாக கருதப்படக்கூடிய சிலம்பம் அதை எடுத்து ரொம்ப அற்புதமா ஆடினாங்க இளைஞர்கள். அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு கேட்டால் அந்த பழங்கலைகள் போற்றப்பட வேண்டும். அந்த காலத்துலாம் திருமணம் பண்ணிக்கிறதுனா சாமானியமா பண்ணிக்க முடியாது. போய் காளையை அடக்கி போய் திருமணம் பண்ணணும், அப்பதான் பொண்ணு கொடுப்பாங்க. ஜல்லிக்கட்டு காளையை போய் அடக்கணும், அவனுக்கு தான் அந்த வீரனுக்கு தான் திருமணம். பழந்தமிழர் திருமணம் அப்படிதான் நடந்துருச்சு. அது மாதிரி இல்லைன்னா இந்த இளவட்ட கல்லை தூக்கணும். முதல் மரியாதையில சிவாஜி கணேசன் தூக்கி தூக்கி பார்ப்பார்ல, கடைசியில் ஒரு வழியா தூக்கி போட்டு முடிச்சுட்டு ராதாவும் ஒரு வழியா மண்டையை போட்டு முடிச்சிருவான். அந்த மாதிரி இந்த முதல் மரியாதையில வரக்கூடிய கல் அந்த இளவட்ட கல், மாப்பிள்ளை கல்னு பேரு, தூக்கணும். இதெல்லாம் இன்னைக்கு கிடையாது. நான் கேட்ட இளைஞர்களை பார்த்து, ஒரு காலத்துல தமிழன் எப்படிப்பட்ட வீரனா இருந்திருக்கான், அவ்வளவு பெரிய தின் தோள்களை உடையவனாக, வலிய மார்புடையவனாக அப்படியெல்லாம் இருந்த இளைஞனுக்கு தான் திருமணம் நடந்தது. இந்த அநியாயம் பண்றீங்களா, இப்பெல்லாம் மாறி போயிட்டீங்களே, உங்களால இளவட்ட கல் தூக்க முடியுமா, காளையை அடக்க முடியுமான்னு கேட்டேன். அதோட நிறுத்திட்டு வந்திருக்கணும் மரியாதையா. ஒரு பையன் இப்படி கையை தூக்கணும், என்னடா என்ன எழுந்து பேசுற, வெக்கமா இல்லை எனக்கு உட்காருங்க, சும்மா இருங்கம்மா, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நாங்க இளவட்ட கல்லை ஏன் தூக்கலன்னு கேட்குறீங்க, காளையை ஏன் அடக்கலன்னு கேட்குறீங்க. காளையை அடக்கிறது எங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஒரு நிமிஷத்துல அடக்கிடுவோம். ஆனா நினைச்சு பாருங்க, என் மாமியார் என்ன நினைப்பா, இந்த காளையை இந்த பாடுபடுத்தி அடக்கிட்டானே என் பொண்ணை என்ன பாடுபடுத்துவானோன்னு பொண்ணை கொடுக்காம விட்டுருவாங்க, அதனாலதான் நான் காளையை அடக்கலைன்னா.
இவனுடைய விருது இருக்க அப்படி சப்பக்கட்டு கட்டினான். இன்னைக்கு பழந்தமிழர் வீரமெல்லாம் மாறி போச்சு. அதையெல்லாம் கொண்டு வந்து காட்டக்கூடிய கலைகளாக இன்றைக்கு மேடையிலே மினசோட்டா தமிழ்ச்சங்கத்தில் மிக சிறப்பாக ஒவ்வொருவரும் நடத்தி காட்டினார்கள். தமிழ்தாய் வாழ்த்து பாடிதாங்க தெரியும். அதுக்கு நிறைய இடத்துல டேப் ரெக்கார்டர் போடுவாங்க. தமிழ்தாய் வாழ்த்து நீராரும் கடல் உடுத்த. சில இடங்கள்ல பிள்ளைகளை விட்டு பாட சொல்லுவாங்க. அந்த பிள்ளைகள் பாடும்போது என்ன பண்ணு, நீராரும் கடல் உடுத்த நீ எனக்கு என்ன கொடுத்தேன்ட்டு இறங்கிடும். ஏன்னா வரி மறந்து போயிடும். அந்த வரிகள் ரொம்ப சிரமமான வரிகளா கஷ்டமா இருக்கும். ஆனா உலகத்திலேயே முதல் முறையாக நான் கருதுறேன், மினசோட்டா தமிழ்ச்சங்கத்துல தான் அந்த அற்புதமான தமிழ் பாடலுக்கு நாட்டிய வடிவம் கொடுத்து ரொம்ப அற்புதமா நாட்டியம் ஆடிய மேடை இந்த மேடை தான். அப்படியே அந்த அப்படியே கடல் உடுத்தனா அந்த கடலை உடுத்துற கையும் காலும் என்ன பேசிச்சு இந்த குழந்தைகளோட சேர்ந்து. அந்த குழுவினருடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். அதை விட நம்முடைய மலை ஜாதியை சார்ந்தவர்களாக கருதப்படக்கூடிய குறவர்கள், அந்த குறவர்களை நடனத்தை வைத்தெல்லாம் காட்டி நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதாருன்னு இந்த குட்டீஸ்லாம் வந்து ஆடின போது எனக்கு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஆடுற மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ அற்புதமான ஒரு பாட்டுக்கெல்லாம் நடனம் என்ன அற்புதமாக அந்த அவர்களை பயிற்சிக்கு உள்ளாக்கி அந்த பயிற்சி ஆசிரியர்களை மனமாற பாராட்டுகிறேன். அதுபோல தமிழ்ச்சங்கத்தை நடத்தி அதனுடைய சிறப்பாக தமிழ் பள்ளிக்கு ஆசிரியர்களாக இருந்து தமிழை சொல்லி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களை மிக புகழ்ந்து மாணவியர் பேசினாங்க, மாணவர்கள் பேசினாங்க. அது நினைக்கிற போது பெருமையா இருந்தது. நான் திண்டுக்கல்ல பேராசிரியராக இருந்து அப்புறம் கோயம்புத்தூர் அரசு கலைக்கல்லூரியில தமிழ் துறைக்கு வந்து சேர்ந்தேன் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னர். அப்போ வந்து சேர்ந்த போது என்ன சொன்னாங்க, உங்களுக்கு யார் வகுப்புக்கு வர்றான்னு ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸை கேட்டான். ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதே ரொம்ப விவரமானவங்க, அவனே ஹிஸ்ட்ரி படைப்பான், அதனால அவனுக்கு ஹிஸ்ட்ரியே சொல்லித்தர முடியாதுன்னு வாத்தியார்லாம் வெளில போயிடுவாங்க. என்ன ஹிஸ்ட்ரியில் கொண்டு போய் தள்ளினாங்க, நீங்கள் உங்களுக்கு கிளாஸ் போங்க மாட்டாரு எங்களுடைய ஹெச்ஓடி. சரி நான் கிளம்புறேன். அதுக்கு நடுவில் பையன் வந்து, சார் யாரும் வரலீங்க சார், ஏன்னா ரொம்ப நாளாக அவங்க வகுப்புக்கு ஆசிரியர் இல்லை. இல்லை இல்லை தம்பி, புதுசாக ஒரு மேடத்தை போட்டிருக்காங்க, அவங்க பேர் மிஸ் குமாரி. அப்போ வந்து மிஸ்ஸஸ் குமாரின்னு சொல்லுவாங்க, புனித குமாரின்னு என் பேர். அவன் ரொம்ப கற்பனையில் த்ரிஷா வருவா, நமக்கு பெரிய நயன்தாரா வருவான்னு ரொம்ப கற்பனையில் போயிருக்கான். நான் போய் நின்று மாப்பிள்ளை போச்சுடா அப்படின்னா, என்னடா நான் நயன்தாரா வரும்னு நினைச்சோண்டா, இப்படி வந்து நிற்கிறேடா வடிவுக்கரசின்னா. நான் அதை பார்த்து வருத்தப்படலை, பரவாயில்லை நம்மளை காந்திமதின்னு சொல்லாம வடிவுக்கரசினாலும் சொன்னானேன்னு அதை கொஞ்சம் நல்லா சந்தோஷம். ஏன்னா அந்த வடிவுக்கரசி அம்மா தான் கொஞ்சம் மார்க்கெட்ல அப்பப்ப சீரியல்ல வந்துகிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் தமிழாசிரியருக்கு ஒரு மதிப்பு. நான் போய் பாடத்தை நுழைஞ்சு எடுத்து இந்த தமிழோட பெருமை, இந்த தமிழ் பள்ளி நடத்தக்கூடிய ஆசிரியர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கணும். நான் போய் வகுப்படுத்தி கிட்டத்தட்ட 60,000 65,000 சம்பளம் எங்களுக்கு யூஜிசிலாங்க. முதல் வகுப்பு எடுக்க போய் நான் சொன்ன போய் நுழைஞ்ச உடனே இதை பேசினான். அடுத்தது கம்பராமாயணத்தில் ரொம்ப அற்புதமான சூர்பனகை வதைப்படலம்ட்டு அதோடைய சிறப்பை சொல்லி சூர்பனகை வராடா கிட்டத்தட்ட ரொம்ப உடனே அவனுடைய வார்த்தைக்கு ரொம்ப அழகாக போய் அப்படி பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருப்பாடா, வந்து நிற்கிறாடான்னு அவருடைய அழகை சொல்லி கம்பன் எழுதின அழகான பாடல்கள் 10 பாடல்கள் ஒரு பாட்டை அப்படி எடுத்து விட்டேன். பஞ்சி ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவ மணுங்கு செஞ்சவிய கஞ்சனி மீர் சீரடியலாகி அஞ்சொடில மங்கையென அன்னமென மின்னும் வஞ்சமென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்காங்கிறான் பின்னாடி. என்னடான்னா பேக்ரவுண்ட் மியூசிக் மேடம் அப்படின்னா. நான் பாடி முடிச்சதும் நான் சொன்னேன், இப்படிலாம் பேசுறீங்களேடா, ஒன்று வகுப்புல வந்து உட்காந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பாடம் எடுக்கிறேன், நான்லாம் எப்படிப்பட்ட ஆசிரியர்கள்ட்ட பாடம் கேட்டவ தெரியுமா? தேப்போமி எனக்கு பாடம் எடுத்திருக்காரு, மூவா எனக்கு பாடம் எடுத்திருக்காரு, சீபா எனக்கு சி பாலசுப்ரமணியம் பாடம் எடுத்திருக்காரு, வாசுப்பா மாணிக்கத்திட்ட பாடம் கேட்டேன். உண்மையிலே இவங்கெல்லாம் எனக்கு சென்னை பல்கலைக்கழகத்தில் மதுரையில பாடம் எடுத்தவங்க அப்படின்னு. அதுக்கு உடனே சொன்னா, நீங்க கொடுத்து வச்சவங்க மேடம், உங்களுக்கு நல்ல நல்ல வாத்தியாரா வந்து வாத்திருக்காங்க எங்களையும் சொல்லுகிறாங்க. இவனுக்கு அதுக்கப்புறம் நான் தமிழை சொல்லி இவ்வளோ பாடத்தை சொல்லி பேசணும். அதுக்காக இவ்வளவும் சொன்ன பிறகு அவன் என்ன பண்ணுவான், பாடத்தை நடத்திட்டு இருக்கிற போதே கேட்பான். நான் உடனே இதை பற்றி கேள்விகள் ஏதாவது கேட்க ஆரம்பித்தாலே போதும், மேடம் இதெல்லாம் நம்ம ஜாப் சிலபஸுக்குள்ளே இருக்கா மேடம், அதை பற்றி அப்புறம் பேசுவோம், ஜோதிகாவுக்கு சூர்யாவுக்கு எப்போ மேடம் கல்யாணம் ஆகும், அவன் கவலையை பாருங்க. இப்படிலாம் வகுப்பறைக்குள்ள தமிழ் நடத்துறதுக்கு அவ்வளோ சிரமப்படுறோம். இந்த குழந்தைகளை வச்சு அந்நிய மண்ணில் ஆங்கிலத்திலேயே சுற்றி இருக்கக்கூடிய சூழல்ல ரொம்ப அற்புதமாக சொல்லித்தரக்கூடிய தமிழ் சொல்லித்தரக்கூடிய தமிழாசிரியர்களாக இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு உடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் ஒரு தமிழாசிரியராக இருந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப கடினமான காரியம் இந்த குழந்தைகளை இழுத்துட்டு வந்து வைக்கிறது. ரொம்ப அற்புதமா தமிழை சொல்லி தர்றாங்க. இவ்வளவு சிறப்பான இடத்துல ஒரு மேடையை கொடுத்து என்னை அழைத்து வந்து நீங்க பேசணும்னு சொல்லி பட்டிமன்றத்துக்கு ஒரு தலைப்பையும் கொடுத்துருக்காங்க. நல்ல தலைப்பு. அதை பத்தி நேத்தி நாங்க கொஞ்சம் கொஞ்சமா பேசுறாங்க. இருந்தாலும் இன்றைக்கு உங்கள் முன்னில நீங்க எல்லாரும் அசை போட்டு வர போறீங்க, வந்திருப்பீங்க. இந்த பட்டிமன்றமும் உலகத்திலேயே இருக்கக்கூடிய மொழிகள் எத்தனை, 2768 மொழிகள் இருக்குங்கிறான். பட்டியல் போட்டு யுனெஸ்கோ, நம்மளுடைய யுனெஸ்கோ நிறுவனம் சொல்லக்கூடிய அந்த அருமையான செய்தி 2768 மொழிகள் இருக்குன்னாங்களாம். அந்த 2768 மொழிகள்ல 600 மொழிகள் மட்டுமே இலக்கணம் உடையனங்களாம். கிராமர் உடையதாக இந்த சரியான ஒரு செவ்விலக்கணம் படைத்த மொழிகள் 600 மொழிகள் தான். இந்த 600 மொழிகள்ல தேர்ந்தெடுத்த மொழிகளாக தொன்மையான மொழிகளாக 6 மொழிகள் மட்டுமே தேறுகின்றன அந்த யுனெஸ்கோ நிறுவனம் பட்டியலிட்டது. அந்த 6 மொழிகள் கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், சீனம், வடமொழி என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருதம். ஆறாவதாக ஒரு மொழியை சொன்னார்கள். அந்த மொழிதான் நீங்களும் நானும் பேசி மகிழ்ந்து எந்தையும் தாயும் மகிழ்ச்சி உலாவி இருக்கக்கூடிய அந்த தமிழ் மொழியை ஆறாவது மொழி என்று சொன்னார்.
இவற்றையெல்லாம் கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் என்று சொல்லி செம்மொழிகள் என்று பட்டியலிட்டார்கள். அந்த ஆறு மொழிகளையும் பட்டியலிட்ட அறிஞர்கள் இந்த ஆறாவதாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியை பார்த்துவிட்டு பிற மொழிகளுக்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் மிகச் சிறப்பான வளர்ச்சி அடைந்து கடைசியிலே இறுதி நேரத்தை தொய்வடையக்கூடிய மொழிகளாக போய்விட்டன. சீன மொழி பல மக்களால் பேசக்கூடிய மொழியாக இருந்தாலும் அதற்கென்று சரியான வடிவுடைய எழுத்துக்கள் கிடையாது. வெறும் கோடுகளை போட்டு எழுதக்கூடிய சித்திர எழுத்துக்களை உடைய மொழி சீன மொழி. கிரேக்கம், எபிரேயம் எல்லாம் பண்டைய காலத்திலே பேசப்பட்ட மொழியாக இருந்து காலப்போக்கிலே மிகப்பெரிய தடைகள் ஏற்பட்டு அவையெல்லாம் வழக்கிழந்து மாறி போயின. சான்ஸ்கிரிதம் என்று சொல்லக்கூடிய சான்ஸ்கிரிட் என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருதம் இறைவனை அழைக்கக்கூடிய மொழியாக மக்கள் மனத்திலே அருகிவிட்டதை தவிர பேச்சு மொழியாக மாறவில்லை. அந்த ஆறாவதாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியை பற்றி அந்த அறிஞர்கள் சொன்னார்கள், இந்த மொழிதான் உலகத்திலே இருக்கக்கூடிய மொழிகளுக்கெல்லாம் தொன்மையான மொழி என்று மட்டுமில்லை, இதனுடைய சிறப்பு என்னவென்றால் மற்ற மொழிகளெல்லாம் எழுத்துக்களை எழுதுவதற்கும் மொழியை எழுதுவதற்கும் அவற்றிலே சிறந்த கட்டுரைகளை எழுதுவதற்கும் சிறந்த செய்யுள்களை எழுதுவதற்கும் பேசுவதற்கும் how to write, how to communicate, how to compose a poem என்று இவற்றுக்கெல்லாம் இலக்கணம் தரக்கூடிய மொழியாக பிற மொழிகள் இருக்கலாம். உலகத்திலே ஒரே ஒரு மொழியாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் மொழி தான் அந்த மொழியை பேசக்கூடிய மனிதனுக்கும் இலக்கணத்தை வைத்த ஒரே மொழி இந்த தமிழ் மொழி என்று சொன்னார்கள். அதனால்தான் தொல்காப்பியன் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் என்று இரண்டு அதிகாரங்களை எழுதி இரண்டு பகுப்புகளை எழுதி செய்யுளை எழுதுவதற்கும் அதனுடைய சிறப்பை பற்றி பேசுவதற்கும் எழுத்துக்களை பேசுவதற்கும் எழுத்துக்களை எப்படி அமைப்பது வரிகளாக வாக்கியங்களாக என்பதற்கும் இலக்கணங்களை கண்டதோடு மட்டுமல்லாமல் பொருளதிகாரம் என்று ஒரு அதிகாரத்தை படைத்து அதில் அகப்பொருள் புறப்பொருள் என்று வைத்து மனிதன் வீட்டுக்குள்ளே வாழ வேண்டிய வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அகப்பொருளை சொன்னான். புறப்பொருள் என்று சொல்லக்கூடிய அருமையான அதிகாரத்திலே புறத்திணையிலே இந்த மனிதன் வெளியிலே உங்களை போன்று இருக்கக்கூடியவர்கள் சமுதாயத்திற்கு செய்யக்கூடிய செயல்களை வைத்து அவற்றை புறத்திணையியல் என்று சொல்லி அருமையாக பதப்பாடு செய்தான். இவை இரண்டையும் கொண்டு வந்து இயற்றப்பட்டதுதான் பொருளதிகாரம். எனவே உலகத்திலேயே மனிதன் வாழ்வதற்கு இலக்கணத்தை வகுத்த தொன்மையான ஒரே மொழி தமிழ் மொழி என்பதை நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்புடைய மொழியிலே இன்றைக்கு ஒரு பட்டிமன்றம் நடக்கும். இந்த பட்டிமன்றமும் இன்னைக்கு நடந்ததில்லை. இந்த பட்டிமன்றத்தை நம்முடைய தமிழகத்தில் முதன் முதலில் ஆரம்பித்து வைத்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். அவருடைய தலைமையில் நிறைய பேசியிருக்கேன். மூன்றாவது பேச்சாளராக இறுதி பேச்சாளராக இருந்து நிறைய அவற்றை பாராட்டுகள் வாங்கியிருக்கேன். ஐயா அவர்கள் தான், அடிகளார் அவர்கள் தான், சாமி அவர்கள் தான் அந்த பட்டிமன்றத்தையே தமிழ்ல ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி சும்மா கருத்தரங்க மாதிரி இருக்கும். ஆனால் அவர் சொன்ன செய்தியை விட மிகச் சிறப்பான ஒரு செய்தி என்னவென்றால், இந்த பட்டிமன்றம் இன்று நேற்று தோன்றியதல்ல. பட்டிமண்டபத்து பாங்கறிந்து ஏறுவீன் என்று சொல்லுவார்கள். பழைய மணிமேகலை காலத்திலும் சிலப்பதிகாரத்திலும் இந்த பட்டிமன்றம் இருந்திருக்கிறது. அவற்றை எல்லாம் விட என்ன சிறப்பு என்றால், இந்த பட்டிமன்றத்தை முதன் முதலில் தொடங்கி வைத்தவர் யார் என்று கேட்டால் ஆடலூர் அழகனாக மிகச்சிறப்பாக மதுரையில் பேசக்கூடிய கூடியவனாக இருக்க கருதப்படக்கூடிய சோமசுந்தர கடவுள் அவனே இறங்கி வந்து இந்த பட்டிமன்றத்தை முதல் முதல்ல நடத்தினான். பட்டிமன்றத்தோட தலைப்பு என்னன்னா அற்புதமான தலைப்பு. இந்த தலைப்பெல்லாம் விட புரட்சியான தலைப்பு, பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் உண்டா இல்லையாங்கிறதான் தலைப்பு. இதை சொன்னதும் ஒருத்தர் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அன்பர் சொன்னார், இன்னைக்கு அந்த மாதிரி தலைப்பு வச்சுக்கலாம் மேடம், கொஞ்சம் மட்டும் மாத்திக்கலாங்க. என்ன, பெண்களின் கூந்தலுக்கு கூந்தல் இயற்கையானதா செயற்கையானதான்னு சௌகரியமா வச்சுக்கலாம். அவர் சொல்றது உண்மைதான். ஏன்னா மதுரையில பக்கத்துல செக்கானூரணியில போய் பஸ்ஸில் அடிக்கடி போனா அவங்கவுங்களும் பேக்கை போட்டு ரிசர்வ் பண்ணுவோம், துண்டை போட்டு ரிசர்வ் பண்ணுவோம். மதுரை யூனிவர்சிட்டிக்கு போகும்போது நிறைய பேர் டக்குன்னு அவசரத்துல சௌரியம் பிடிங்கி அப்படியே போட்டு ரிசர்வேஷன் பண்ணுவோம். அதுக்காக தான் சொன்னார், இயற்கையிலே கூந்தல் இயற்கையானதா செயற்கையானதான்னு. ஆக இறைவனே இறங்கி வந்து யாரோடு வழக்காடினான் என்றால் நக்கீரனோடு வழக்காடி மிகச்சிறப்பாக இந்த அவையை பெருமிதமடைய செய்தான் என்றால் நினைத்து பாருங்கள். அந்த அவையிலே 49 புலவர்கள் இருப்பதாக பேசப்பட்ட அந்த கலைச்சங்கத்திலே தலைமை யாருக்கு என்றால் இறைவனுக்கு அல்ல, தலைமை புலவனாக இருந்தவன் யார் என்று கேட்டால் நக்கீரன் தான் என்றால் ஒரு தமிழனுக்குத்தான் அந்த பெருமை போய் சேர்ந்ததே தவிர தலைவனாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு அல்ல. அப்படிப்பட்ட தன்னேர் இல்லாத தமிழில் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய பட்டிமன்றங்களில் ஒரு பட்டிமன்றமாக இந்த பட்டிமன்றத்தை அமைத்து தருவதற்காக அன்புடைய சகோதரர்களும் சகோதரிகளும் இருபுறமும் குவிந்து நிற்கிறார்கள். எனக்கு என்ன பெருமைன்னா, உங்களை பார்த்து கொஞ்சம் கூட கையசராம கை தட்டிட்டு இருக்கீங்க. இதை நிறைய இடத்துல போய் கேட்டு நாங்க காணுவோம், கையை தட்டுங்க. ஒரு இடத்துல எங்களை பேச கூப்பிட்டு போறாங்க. நான் வந்து மதுரை மீனாட்சி கல்லூரியில் இருந்தபோது, அம்மா நீங்க வந்து இப்போ டிவியில தான் வரீங்கம்மா, எங்க ஊர்ல வந்து பேசணும்மா பெரிய குளத்துல என்ன. சரின்னு பெரிய குளத்துல அப்பதான் புது முறையா முதல் முறையா நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறாங்க. சரி நான் அங்கேருந்து போய் இறங்குறோம். பெரிய வண்டி அம்பாசிடர் வண்டியில போய் இறங்குறது பெருசு எங்களுக்கு. பஸ்ஸில் போய் இறங்குறதுக்கு பதிலாக அம்பாசிடர் வண்டியில எங்கள் குழுவோட போய் இறங்குறேன். முதல்ல ஒருத்தர் கொஞ்சம் கொஞ்சம் குண்டா இதாக இருப்பார் அவரு. அந்த ஏய் வந்துருச்சுடா தவுள் அப்படின்னா பையன் அவனுக்கு. அடுத்தது ஒரு பொண்ணு, எங்கடா கரகத்தை காணும் அப்படின்னா. ஏன்னா அவன் கரகாட்டம் பார்த்தே பழக்கப்பட்ட கோஷ்டி அந்த கோஷ்டி. நான் போய் இறங்கணும். அடுத்தது நடுவர் போய், ஏ காந்திமதி வந்து இறங்கியிருக்கடா அப்படின்னா. அப்பதான் கரகாட்டக்காரர்ல இந்த காந்திமதி அம்மா நடித்த படம் வந்தது. இப்படிலாம் அவங்கள்ட்ட போய் இறங்கி அப்புறம் ஒரு வழியாக போய் நாங்கள் பட்டிமன்றம் பேச ஆரம்பிக்கிறோம். ரொம்ப நகைச்சுவையாக பேசுகிறார் சகோதரர். ஒருத்தரும் கை தட்ட மாட்டேங்கிறான். நானே என்னென்னமோ சொல்லி பார்க்கறேன், கை தட்டல. இந்த ஊர் பெரியவரை கூப்பிட்டு, என்னம்மா என்னங்க நல்லா இருக்கா, அவன் நல்லா போயிட்டு இருக்கு பேசுங்க. ஒருத்தர் கை தட்டுவானா? நேத்தியே கூட்டம் போட்டு சொல்லிட்டோம்ல பஞ்சாயத்துல, ஒரு வயலு கை தட்டக்கூடாதுன்னு. கை தட்டக்கூடாதுங்கிறது கூட்டம் போட்டு சொல்லியிருக்கான் யாரும். ஆனா ஏயா சொன்னேன், அப்புறம் போய் நாங்கள் கைத்தட்ட சொன்னோம். இப்படி கைத்தட்டல கேட்டு வாங்குற இடம். ஆனா அதை விட பெருமையான ஒரு இடம் கும்பகோணம். கும்பகோணத்துல மகாமக குளத்தை வச்சு மேடையை போட்டு பேச வச்சாங்க. ரொம்ப பெருமிதமா நம்ம ஊர் கும்பகோணங்கிறதுக்காக பெரியோர்களெல்லாம் கை தட்டுறான், தாய்மார்களெல்லாம் கை தட்டுறான், இளைஞர்களெல்லாம் கை தட்டுறான். என்னடா ரொம்ப சந்தோஷப்பட்டு என்னை அழைச்சிட்டு போன அந்த பொண்ணு, இந்த பொண்ணு வேணின்னு, அவளை கேட்டு என்னம்மா இவ்வளோ சந்தோஷமா கை தட்டி? இல்லை மேடம், அதெல்லாம் ஒன்றும் கணக்கில் எடுத்துக்காதீங்க, கொசுக்கு ரொம்ப அதிகம் இங்கே, அந்த கொசு நெருக்கடி தாங்காம கை தட்டுறானா.
அந்த நெருக்கடியெல்லாம் இல்லாம நீங்க உண்மையிலேயே தமிழுக்கு அன்பு தருவதற்காக கைத்தட்டி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எதை வச்சு இந்த பட்டிமன்றத்துக்கு தீர்ப்பு கொடுப்பேன்னா, எந்த அணி பேசுகிற பொழுது உங்களுக்கு உகந்ததாக மகிழ்ச்சியாக ஏற்புடையதாக இருக்கிறதோ அந்த அணியை கைதட்டி உற்சாகப்படுத்திங்கன்னா அதை தான் அக்கௌண்ட்ல வச்சுக்குவேன். அதை வச்சுதான் தீர்ப்பு கொடுப்பேன். ஏன்னா நான் ஒண்ணுமே எழுதி வரல. இன்னொரு ஒரு உண்மையை சொல்றேன், நான் தமிழ்நாட்டை போல எனக்கு யாரும் ஒன்றும் கொடுக்கல, ஒன்றும் கவனிக்கல என்ன. அது வேற நீதிபதிக்கு ஒரு வருத்தங்கிறத லேசா சொல்லி என்னை ஒருத்தரும் கவனிக்கல, சுந்தரமூர்த்தி தான் கவனிச்சாங்க தவிர வேற யாரும் இந்த அணியில் இருக்கிறவங்களாம் என்னை தனிப்பட கவனிச்சு ஒன்றும் கையில் இல்லை ஒன்றும் கொடுக்கல. எனவே கிளீன் ஸ்லேட்டாக நான் உட்கார்ந்துருக்கேன். தீர்ப்பு கொடுக்கறது நீங்க கொடுக்கக்கூடிய கைதட்டல்கள் வைத்துதான் என்று சொல்லி அன்புடைய சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த வாதத்தில் பங்கு பெறுவதற்காக அழைக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் 5 மணித்துளிகள் தரப்படுகின்றன. இந்த 3 மணித்துளியில ஒரு பெல் அடிப்பாங்க, ஒரு மணி அடிப்பாங்க. ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம்னு போயிடக்கூடாது. அந்த மணி எச்சரிக்கை மணி. அடுத்த 5வது மணியில முடிச்சிடணும். அதோடதான் சிறப்பான ஒரு செய்தி என்று சொல்லி உங்கள் அனைவரோடும் இணைந்து இந்த பட்டிமன்றத்தை நடத்துவதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொல்லி பட்டிமன்றத்தில் பேச வரக்கூடிய சகோதரர்களை அழைக்கிறேன். குழந்தைகள் தமிழ் கற்பது குறைந்ததற்கு பெரிதும் காரணம் பெற்றோர்களா சூழ்நிலையா? தமிழ் கற்பது குறைந்ததற்கு பெரிதும் காரணம், தலைப்பு நல்லா கவனிக்கணும். பெரிதும் காரணம் பெற்றோர்களா சூழ்நிலையா என்று. முதலிலே பெற்றோர்களே தமிழ் கற்பது குறைந்ததற்கு பெரிதும் காரணமாக இருப்பவர்கள் என்ற அணியை தொடங்கி வைத்து வாதாட வருகிறார் அன்பிற்குரிய சகோதரி திருமதி மது வெங்கடராஜன் அவர்கள். அவர்களை உற்சாகமாக கைதட்டி வரவேற்குமாறு உமா திருமதி உமா வெங்கட் அவர்கள் அவர்களை எதிர்த்து பேசுவதற்காக வருகிறார் அருமைக்குரிய சகோதரி மது உமா வெங்கட். சரி, நீங்க தெளிவா இருந்தீங்கன்னா சரிதான். அது வந்து சுந்தரமூர்த்தி வச்சதுலயும் ஒரு விஷயம் இருக்கு, அதனாலேயே ஒரு மாதிரி இருக்கேங்கிறத நீங்க தப்பா நினைக்க கூடாது. அடுத்ததாக மது வெங்கட்ராஜன். ஆக இவர்கள் அனைவரும் ஒருவரை எதிர்த்து இன்னொருவர் வாதிடுவார்கள். அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய கைத்தட்டல்களை பகிர்ந்தளித்து அவர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலிலே அணியினை தொடங்கி வைப்பவர்கள் பெற்றோர்களே என்ற அணியினுடைய சார்பாளராக வரக்கூடிய சகோதரி உமா அவர்கள், உமா வெங்கட் அவர்கள். அவர்களை உற்சாகப்படுத்தி கைதட்டல் கொடுத்து வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.